வணக்கம், என் பேர் ராஜா. இப்போ நான் போடுற போகிற வீடியோ வந்து எதுக்குன்னா, மொத்தம் வந்து இது என்ன என் தனிப்பட்ட விஷயத்தினால சொல்ல வரல, நான் சில பேரை பார்த்ததுனால அந்த வீடியோ போடுறேன். இது போடுறது சரியாக தவறான்னு தெரியாது, பட்டு போடணுன்னு தோணுச்சு, சொல்லணுன்னு தோணுது உங்களுக்கு, அதனால் இந்த வீடியோ நான் போடுறேன். எதுக்காகன்னா, இப்போ வந்து எனக்கு 40+ ஆகுது. பஸ் வந்து இதுக்கு இப்போ வந்து நான் சின்ன பையனாக இருக்க சொல்லும் போது நிறைய பேர் வந்து காதால் கேட்டு, அப்போ நான் கிராமம் வில்லேஜ், அப்போ நான் கண்ணால் பார்த்து காதால் கேட்டு அது அப்போ தெரில பெருசு, அப்போ வந்து அது பெரிய விஷயமா பார்த்தாங்க. அது கிராமன்றதுனால அப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற வளர்ச்சினால அது வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லை. அது வந்து அப்போ வந்து அது ஒரு நல்லது கெட்டது எது இருந்தாலும் அது பாதிக்கப்பட்டது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாதிக்கப்படுவாங்க. மேக்ஸிமம் வந்து 100% பாதிக்கிறது லேடிஸ் தான் பாதிப்பாங்க. ஆண்களுக்கு வந்து அது பெருசாக அப்போ தெரியாமல் இருந்தது. ஆனால் வந்து இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, குழந்தை இல்லை அப்படின்றதுனால ஒரு இது பதிவு. இது இப்போ திருமணம் ஆகி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷத்தில், ஒரு வருஷம் மினிமம் மேக்ஸிமம் 2 வருஷத்தில் வந்து எல்லோரும் வந்து குழந்தை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற வந்து டெக்னாலஜி, இன்றைக்கி இருக்கிற வந்து என்ன எது ஒன்று டெக்னாலஜியில் இன்றைக்கி டெஸ்ட் பேபி மாதிரி என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் பட்டு வந்து குழந்தை இல்லைன்னு சுட்டி காட்டி யாரையும் வந்து மனசு நோகிற மாதிரி புண்படுத்தாதீங்க. அது வயசானவங்களும் சரி, இல்லை வந்து மிடில் வயசில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை வந்து யாராவது பசங்க கல்யாணம் ஆகிருக்கும், அவங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து இந்த விஷயம் வந்து அவங்களுக்குள்ளே என்ன டிசிஷன் இருக்கலாம். சில இடத்துல சில பேருக்கு வந்து இல்லை வந்து ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளமாக இருக்கும், அதை தெரிஞ்சு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்கலாம். சில இடத்துல வந்து பெண்களுக்கு எதனா ப்ராப்ளம் வந்துருக்கும், அதை தெரிஞ்சு பண்ணிக்கலாம். ஆனால் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இது அவங்க பெண் வீட்டுக்காரோ இல்லை வந்து பையனோட அம்மா அப்பாவோ இல்லை பெண்ணோட அம்மா அப்பாவோ இது தெரிஞ்சு அவங்க சம்மதிச்சிக்கலாம். ஆனால் நம்ம தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்டு, சொந்தக்காரர், அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு இது வந்து கேட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல கருத்து வேறுபாடை வந்து கருத்தை வந்து இவங்க வந்து கேட்டனால அந்த பெண்ணை வந்து அழுது அது வீட்டில் வந்து ஒரு புரளியாக ஆக்குறதை விட இதை அப்படியே விட்டுருவோமே. இதை அப்படியே விட்டுட்டோம்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியாக இருக்கட்டும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இது நான் பாதிக்கப்பட்டதுனால சொல்ல வரல, நான் கண்ணால் பார்த்து இன்றைக்கி நான் கண்ணால் பார்த்து நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களும் சரி, இந்த மாதிரி நிறைய பேர் பாதித்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இன்றைக்கி வந்து பாதிச்சு படுகிறாங்க இந்த விஷயத்தினால. 5 வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்காது, 10 வருஷம் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்காது. ஏன் என் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து பேர் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு 25 வருஷம் குழந்தை கிடையாது. 25 வருஷமாக அவங்களுக்கு குழந்தை கிடையாது. நான் வந்து சின்ன பையனாக இருக்க சொல்லும் போதே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இன்னி வரையும் அவங்களுக்கு குழந்த கிடையாது. ஆனால் சந்தோஷமாக அவங்களும் நிறைய அவங்க அந்த லேடி அழுவுறது எனக்கு தாங்க தாங்க இன்றைக்கி கூட எனக்கு 40+ ஆகிடுச்சு. ஆனால் இன்றைக்கும் சரி, நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னு வச்சிங்களேன், அது ஒரு குறை நினைக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்கள யாராவது அன்றைக்கி கேட்டேன்னு வச்சிங்களேன், அவங்க படுற மன எப்படி சொல்கிறதுனா அந்த வார்த்தை எனக்குல அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து பாதிக்கிறாங்க. அதனால் சொல்ல வரேன், யாருமே சரிங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க கல்யாணம் ஆகிடுச்சிங்களா, உண்மையிலே அவங்களுக்குள்ள ஏதாவது அவங்களுக்கு நான் அவங்க வந்து பெற்றுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல, இது கடவுளாக கொடுக்குற, கடவுளை நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளாக கொடுப்பாங்கன்றது நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி அவங்களுக்கு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி குழந்த வந்து நம்ம தள்ளி போகிறதுனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்களும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க. இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வச்சிடுறீங்க, இன்றைக்கி லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இன்றைக்கி ஏகப்பட்டது மேரேஜ் இருக்குதுங்க. எப்படி வேணால் நீங்கள் கல்யாணம் பண்ணி லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லை அரேஞ்ச் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம். சார் லவ் மேரேஜ் பண்ணிட்டு இப்போ அவங்க வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கல அப்படின்னா மட்டும் என்ன விஷயம், என்ன பண்ண போகிறீங்க, நீ தானே பார்த்து வச்சிங்க அப்படின்ற கேள்விகள் வரும். ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், யார் மனசையும் புண்படுத்தாதீங்க. ஈஸியாக உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லிடுறீங்க, என்னப்பா குழந்த இருக்குதா, ஏதாவது விசேஷம் என்ன இருக்குதான்னு சொல்லி கேட்டு போயிடுறீங்க. ஆனால் வந்து அவங்க கேட்டுட்டு ஒரு டைம் கேட்டீங்க, ஏதோ விட்டுட்டா பரவாயில்ல. அதே மீண்டும் மீண்டும் பார்க்குறாங்க. அதை விட இன்னும் கொடுமை என்ன தெரியுமா, ஒரு காது குத்துற ஃபங்க்ஷன் போகிறது, இல்லை வந்து ஒரு வளகாப்புக்கே போகிறது, ஒரு திருமணத்துக்கு போகிறது, அவங்களுக்கு உடன்பிறப்பாக இருப்பாங்க, இல்லை சொந்தக்காரராக இருப்பாங்க, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரராக இருப்பாங்க. அவங்க முன்னே அவங்க கிட்ட போய் அந்த மேடையில் நிற்பாங்க, நீ ஏன் கிட்ட நிற்கிற, தொலைப்போ அப்படின்றது. ஒரு வளகாப்பு போயிருப்பாங்க, அவன் தங்கச்சியாக இருக்கும், இல்லை வந்து சப்போஸ் ஒரு அண்ணன் மனைவியாக இருக்கும், ஏதாவது ஒரு லேடிஸ் அங்கே இருப்பான். அவங்க வளகாப்பு போகணும்னா நீ ஏம்மா நிற்கிற, உனக்கு தான் ஒன்றுமே இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி சொல்லி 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 எத்தனை பேர் தெரியுமா நீங்கள் வந்து சொந்தக்காரர்கிட்ட கிட்ட போகிறதுக்கு பயந்து பயந்து நீங்கள் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு கூட இருக்க முடியாமல் கூட அவங்களோட லைஃப்பை அவங்க இழந்து எத்தனை பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? இது வந்து உங்களுக்கு தெரியலங்க. இதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுங்க. அந்த நரகத்தை நானும் பட்டு தாங்க இருக்கிறேன். புரியுதுங்களா? நானும் மாதம் 50,000 60 70 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தாலும் தான் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்க முடியாமல் இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிக்கிறேன். இது எதுக்குன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. அதை வந்து புரிஞ்சிக்கங்க. புரிஞ்சிக்கிட்டு நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, இது நான் பாதிக்க மட்டதுனால சொல்ல வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாணம் பண்ணுற வைக்கிறது எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க? நல்லபடியாக அவங்க வாழணும்னு சொல்லிட்டு. புரியுங்களா? ரெண்டாவது பட்சம் தாங்க குழந்தைன்றது. அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க ஹாப்பியாக இருக்கணும். இப்போ குழந்தை இருக்குது இல்லை, புரியுங்களா? இந்த டாப்பிக்கை பேசுகிறத குழந்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். அவங்க சப்போஸ் நல்லா இருக்கிறவங்க டக்குன்னு ஒரு குழந்தை பெற்றுடுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னும் போது லேட் ஆகுது. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கூட ஆகட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவங்கள குழந்தை இல்லை பெற்றுக்கலையா பெற்றுக்கல சொல்லி குத்திட்டி காட்டாதீங்க. அதை நீங்கள் கேட்டுட்டு போயிடுறீங்க. ஆனால் பின்னாடி வந்து அவங்க எவ்வளோ மனக்கசப்பில் ஆளாக்குறாங்க, எவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க, எவ்வளோ மன ரீதியாக பாதிக்கிறான்றது அவங்க கேட்குறவங்களுக்கு தெரியல. ஆனால் அவங்க நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதாவது இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியுது. இப்போ நான் வந்து இந்த பதிவு வந்து சரியாக தவறான்னு தெரியாது எனக்கு. நான் இன்றைக்கி ஒரு 10க்கு 10 ரூமில் தாங்க இருக்கிறேன். ஏன்னா அடுத்த செகண்ட் நான் எழுந்த வெளியில் போன என்னால் முடியாது. இப்போ தான் நான் கொஞ்சம் தெளிவாகவே கொஞ்சம் ஆயிக்கிறேன்ற மாதிரி தெரியுது. அதாவது என் ஸ்பைனல் கார்டு உடஞ்சி பிரச்சனை ஆகி இதை தெளிவாக இருக்கிறேன். ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சுக்கிறேன். இதனால் வந்து என்னால் வந்து இன்னைக்கு என்னால் அவங்க பாதிக்கப்படுறாங்கன்றனால நான் சொல்ல வரல. இது நான் ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க வந்துட்டு எங்கள் மிஸ்ஸஸ்கிட்ட பேசினாங்க. எங்களுக்காவது பரவாயில்ல, கல்யாணம் ஆகி ஒரு 7 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் அவங்க வந்து கிட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க சொன்னாங்க, எங்களை பார்த்தோன்னா அவங்க அவ்வளோ எங்களை ஹாப்பியாக அவங்க பார்த்தாங்க. எப்படிங்க பிரதர் நீங்கள் வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க, இந்த இதுலேயும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்களே, எதனா ஓப்பனாக சொல்லுங்கன்னாங்க. நான் வந்து வருத்தப்படுறதே ஒரே விஷயத்த மட்டும்தாங்க. யாரும் வந்து அடுத்தவங்க மனசு நோகாமல் இருந்தாவே பெரிய வந்து நம்ம போய் கோவிலில் போய் இவங்களுக்கு புண்ணியம் பண்ணுறதெல்லாம் ஒன்றுங்க. இந்த விஷயம் நீங்கள் கேட்காம இருந்தாவே இதுவே புண்ணியம் தாங்க எனக்கு தெரிஞ்சு. இன்றைக்கி அவங்க வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க, எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுங்க. மனசு கரெக்டாக ஆயிடுச்சுன்னா போதுமா, 2 பேர் மனசும் கரெக்டாக இருந்துச்சுனாவே போதும். ஐ மீன் நான் மனசு கரெக்டானா நம்ம வந்து அவங்க கோவப்படும் போது நம்ம தணிஞ்சு போயிடணும், நம்ம கோவப்படும் போது அவங்க புரிஞ்சிக்கணும். இதை நம்ம புரிஞ்சிட்டோம்னு வச்சிங்கன்னா அவங்க வந்து ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணுங்க. நம்ம வந்து ஒய்ஃபை வந்து நம்ம கூட வந்து ஒய்ஃபை வந்து நம்ம புரிஞ்சிக்கிட்டோம்னு வச்சிங்களேன், எந்த பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நான் உட்காந்து என்ன வேலை செஞ்சாலும் சரி, நான் நைட்டு அவங்க வர வேலை விட்டு வந்தோடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சொல்லிவிடுவேன், இந்த மாதிரிலாம் இன்றைக்கி பண்ணேன், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டேன். அதே மாதிரி அவங்களும் சொல்லிவிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டாவே நடந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம ஷேர் பண்ணாவே நம்ம மனசு வந்து நம்ம கரெக்டாக தெளிவாக இருக்குங்க. அதனால் சொல்ல வரேன். அவங்க இப்போ அவங்க என்ன பண்ணால், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய்ட்டு தான் எங்கள் வீட்டுக்கே வந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தோம், திடீர்னு இங்கே வந்தாங்க. அவங்க வந்து போய் ஒரு 1 வீக் ஆகுது. அவங்க ஒரு விஷயம் எங்களுக்கு சொன்னாங்க. அது சொன்னவொடனே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்க கல்யாணம் ஆகி 10-11 வருஷம் ஆயிடுச்சு. ஆகிட்டும் வந்து இன்னமும் கேட்குறாங்க. அது என்ன சொல்கிறது சொல்ல வைப்போம். இன்னமும் கேட்டு அவங்க மனசை இது பண்ணி நோக்கடிக்காதீங்க. அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்லேயே இருப்பாங்க, அவங்க தெருவுலேயே இருப்பாங்க, அவங்க தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்காதீங்க. அவங்களுடைய நிலமை என்னன்னு எடுத்து உங்களால் முடிஞ்ச உதவி ஹெல்ப் பண்ணுங்க. வேறு முறையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு டெஸ்ட்டு பேபி பண்ணணும் அப்படின்னு போனால் குறைஞ்சபட்சம் 10 லட்சம் 5 லட்சம் இல்லாமல் போய் பண்ண முடியாதுங்க. குறைஞ்சபட்சம் 10 லட்சம் தாங்க. ஸ்டார்டிங்கே வேணால் 20,000க்கு நான் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், இல்லை 30,000 டிஸ்கவுண்ட் பண்ணுறேன், இல்லை இஎம்ஐயில் பண்ணி தரேன்னுவாங்க. அதை நீங்கள் போகிறதுக்குள்ளே எவ்வளோ தெரியுமா ஆகுது.
ரொம்ப சிரமங்க. புரியுங்களா? இன்றைக்கி இருக்கிறது லேப்டாப்பு, செல்லு இது வந்து யூஸ் இல்லாமல் நிறைய இன்றைக்கி யாருமே இல்லை. 95% இன்றைக்கி வந்து செல்ஃபோன் இல்லாமல், லேப்டாப் இல்லாமல் இன்றைக்கி இருக்காங்க. இதனாலே நிறைய நம்மளுக்கு வந்து பாதிப்பு வருது. இது உடல் ரீதியாகவும் பாதிப்பாகுது, புரியுங்களா? மன ரீதியாக பாதிப்பாகுது. ஆனால் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் கிடையாது. ஹெல்த்தியான சாப்பாடு, ஹெல்த்தியான இன்றைக்கி சாப்பாடு நம்ம ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்றதில்ல, இல்லைங்களா? அதனால் வந்து நான் வந்து மேக்ஸிமம் நான் கேட்குறது வந்து ஆண்களை விட பெண்களை தான், தாய்மார்களை தான் நான் கேட்குறேன். அது சின்னவங்களாக இருக்கட்டும், இல்லை பெரியவங்களாக கூட இருக்கட்டும், இல்லை யாராக வேணா இருக்கட்டும், தயவு செஞ்சு இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்காதீங்க. அவங்க கேட்குறதுக்கு நீங்கள் அந்த வார்த்தை கேட்குறது உங்கள் வீட்டு பொண்ணு, நீங்கள் பெற்ற பொண்ணாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தங்கச்சியாக இருக்கட்டும், அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அவங்கள கேளுங்க. ஓ, அவங்க இந்த மாதிரி இருந்தாங்க நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா வந்து கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதத்துல ஒரு வருஷத்தில் கேட்டால் தப்பு இல்லைங்க. கண்டிப்பாக வந்து அது கேட்டால் தப்பு இல்லை. அதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகிடுச்சு, இல்லை 4 வருஷம் ஆகிடுச்சுன்னு நம்ம தயவு செஞ்சு கேட்காதீங்க. நீங்கள் என்னைக்கு அவங்கள நீங்கள் தான் புதுசாக பார்க்குறீங்களா? இல்லை இல்லை, தயவு செஞ்சு கேட்காதீங்க. அது நீங்கள் நல்லதுன்னு நினச்சி கேட்குறீங்க, நல்லது தான்ப்பா கேட்டேன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் அந்த கேட்டுட்டு அந்த செகண்ட் அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எத்தனை நாள் தெரியுமா அவங்க வந்து கண்ணுக்கு கஷ்டப்படுவாங்க தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாதுங்க. நீங்கள் கேட்கும்போது 2 செகண்டு இல்லை 5 நிமிஷமாக பேசிட்டு போயிட்டீங்க. ஆனால் அவங்க வந்து சரியாக சாப்பிட மாட்டாங்க, அவங்க மைண்டு கரெக்டாக இருக்காது, அப்போ வீட்டில் பிரச்சனை வரும். அவங்க 2 பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எந்த ஒரு ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும். ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணாவே அந்த விஷயத்தில், குழந்தைகள விஷயத்தில் ஒருத்தர் பிரச்சனை பண்ணாவே 2 பேரும் சண்டை வந்துடும். அது லட்சிய கடைசியில் அவங்க பிரிவினையாகவே போய் பிரிஞ்சு போகிற மாதிரி ஆகிடும். அதனால் சொல்லி இது வந்து இன்றைக்கி நம்ம சிம்பிளாக நீங்கள் ஏன்பா உனக்கு என்னப்பா இருக்குது, நீ சொல்லிட்டு போயிட்ட, நீ சொல்லிடுற, உனக்கு என்ன இருக்குதுன்னு கேட்பீங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் இல்லைன்ற நான் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நானும் அந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டதுனால தான் சொல்ல வரேன். நான் மட்டும் பாதிக்கப்பட்டதில்ல, என் கண் குளிர இத்தனை வருஷம் நான் என் கண்ணால் பார்த்து எத்தனை பேர் எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் அவங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்லுவாங்க வந்து. ஏன்னா நான் எதுக்குன்னா, நான் ஒரு வருஷமாக நான் வீட்டில் இருந்ததுனால தான் இத்தனை பேர் நான் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்ற நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் சொல்ல வரேங்க, புரியுதுங்களா? தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதை கொஞ்சம் கடைப்பிடிக்க பாருங்க. ஏன்னா முதல்ல நம்ம நான் எலும்பு இல்லாத நாக்கு என்ன வேணால் பேசிட்டு போயிடும். ஆனால் மனசுக்கு வந்து அப்படி கிடையாது. மனசு வந்து ஒரு காற்று மாதிரி, ஒரு பூ மாதிரி, அது தாங்காது. பூ அன்றைக்கி ஒரு செடியில் இருக்கிற தான் அந்த பூ வந்து பூவாக இருக்கும். செடியில் இருக்கிற போதே அந்த பூ காஞ்சி போயிடுது தண்ணி ஊற்றலன்னா. அந்த மாதிரி தான் நம்ம மனசு வந்து அந்த மனசு கொஞ்சம் நாங்கள் கட்டுப்பாடாக இருக்கிறது தான். அந்த கட்டுப்பாடை இழந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அந்த மன அழுத்தத்தை அதிகமாக அங்கே ஆயிடுச்சுன்னா அவங்களால பல பிரச்சனைகள் ஆகும். நீங்கள் கேட்குற ஒரே ஒரு வார்த்தை, புரியுங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு இல்லை உங்கள் சொந்தக்காரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ஏதோ ஒரு உறவுங்க, இல்லை ஏதோ உறவு, நீங்கள் என்னம்மா நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படி நிப்பாட்டிங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் அவங்கள அது குழந்தை இருக்குதான்னு கேட்டு அவங்கள வந்து தயவு செஞ்சு இந்த இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நிறைய பேர் பார்ப்பீங்க. நான் பேசுனது, நான் கிராமத்தாளுங்க, நான் பேசுனது வந்து தப்பாக ரைட்டான்றது தெரியாது. நான் அதிகமாக இதில் எனக்கு பழக்கம் கிடையாது, இந்த மாதிரிலாம் போகிறதெல்லாம். இந்த மாதிரி கேட்டு நீங்கள் அவங்கள மனசு நோகடிக்கிறத விட நீங்கள் இதை கேட்காம அவங்கள வந்து இது பண்ணுங்க. நீங்கள் நினைப்பீங்கங்க, இதெல்லாம் நீங்கள் எதுக்குப்பா சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு சொல்லணும்னு தோணுச்சிங்க, நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், தாய்மாருங்க யாருமே சரி, ஏன்னா மேக்ஸிமம் கேட்குறதே வந்து ஆண்களோட பெண்கள் தான். ஆண்களாவது படான்னு கேட்டு, ஆண்களாவது என்னம்மா என்னப்பா நல்லா இருக்கியாப்பா நல்லா கேட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அது ஆண்கள் வந்து மனசு பார்த்து தான் அவங்க கேட்குறவங்க கேட்டு போயிடுறாங்க. சில ஆண்களும் நோவடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், அதிகமாக வந்து கேட்டு நம்மளை நோவடிக்கிறது அதிகமாக வந்து பெண்கள் தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வரேன். நான் எல்லாரையுமே சொல்ல, எல்லா பெண்களும் சொல்ல, இந்த கொஞ்சம் இப்போ வயசானவங்க, அதுவும் வந்து இந்த ஃபங்க்ஷனில் போய் கேட்குறாங்க பார்த்தீங்களா? ஏன் அது கேட்கறதுக்கு தனியாக கூப்பிட்டு 4 பேருக்கு எதிர்க்க கேட்காம தனியாக கூப்பிட்டு கேட்டால் அது மட்டும் நான் குறைஞ்சிடுவீங்களா? இல்லை, மேக்ஸிமம் வந்து இந்த காது குத்து ஃபங்க்ஷனில், வளகாப்பு ஃபங்க்ஷனில், கல்யாணம் இதில் இந்த நலங்கு வைக்க சொல்லும்போது கேட்குறாங்க பாருங்கள், ரொம்ப கண்குலும். இன்னோட அந்த வீடியோ இருக்குதுங்க என்கிட்ட. நலங்கு வைக்கும்போது அவங்க கேட்ட வீடியோ என்கிட்ட இருக்குது. ஏன்னா என்னோட தெரிஞ்ச நான் சொந்தக்கார பையன் தான் அந்த வீடியோ எடுத்தது. அவங்க கேட்ட அவங்க ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது. அந்த ஃபங்க்ஷனில் அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்டது. அவர் யதார்த்தமாக தான் அந்த கேமரா திருப்பினார். அவர் திரும்பி ஸ்டடன் ஆகிட்டார். அந்த பொண்ணு அழுது நலி வந்தது பாருங்க. அந்த பொண்ணு ரொம்ப கல்யாணோட ரொம்ப வருஷம் ஆகலைங்க, ஒன்லி ஜஸ்ட் 2 இயர்ஸ் தான் ஆச்சு. 2 வருஷம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி. அப்போவே கேட்ட அந்த பொண்ணு ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, அந்த பெண்ணோட வீட்டுக்காரர் வந்து இன்ஜினியரு, பட் ஒரு கீழே விழுந்து கால் உடஞ்சி கீழே ஒரு 6 மாதம் வீட்டில் தான் இருந்தார். அதனால வந்து அவங்க இந்த மாதிரி, ஏன்னா அவங்களும் ஏதாவது இருக்குங்க, இல்லாமலாம் வந்து அவங்க வந்து கடவுள் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு அவங்கவுங்க பண்ண பழைய இது முன் ஜென்மத்தில் என்ன பண்ணணும் தெரியாதுங்க. அதனால் அந்த நாள் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. அதை பற்றிலாம் எனக்கு பேச விரும்பல. கொடுப்பாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இல்லை அவங்க தள்ளி அவங்களுக்கு சொந்த வீடு வாங்கிட்டு இருக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. இல்லை வந்து வேறு ஏதாவது சாதிச்சுட்டு நம்ம இருக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. இல்லை சில பேர் பெற்று இல்லைங்க, இப்போ நீங்கள் தெரிஞ்சு குழந்தை பெற்றுக்கிறாங்க, 2 குழந்தை 3 குழந்தை நல்லா இருக்காங்க. அதை வளர்க்க முடியாமல் அந்த குழந்தைய எப்படி அடிக்கிறாங்க நான் பார்த்து அதுவும் பார்த்துக்கிறேன், அந்த மாதிரியும் பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு கேட்காதீங்க அந்த மாதிரி. நன்றி, வணக்கம்.